ஒரு ஐம்பது பேர் அண்ணன் திரட்டி வச்சிருப்பாருன்னா வந்தேன். ஆனா ஒரு மினி மாநாடு மாதிரி நிக்க இடம் இல்லாம என்ன கூட்டம். ஊடக நண்பர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஆச்சரியமே இதுதான், எப்படி இவ்வளவு கூட்டம் எந்த நாளும் எல்லா இடத்துலயும். அவங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் நண்பா, இது கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் வர்றதில்ல, தளபதிக்காக வர்ற கொள்கை கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்து வயித்தெரிச்சல்ல பல பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் புது புது கெட்டப்பு, புது புது வேஷம், அதே டெய்லர், அதே வாடகை. இன்னைக்கு ஏதோ திருப்பத்தூர்லயா தோழர் வண்டியில போகும்போது துண்டு எடுத்து சுத்திக்கிட்டே போனாப்லையா ஒருத்தர். இந்த Election முடியறதுக்குள்ள நாங்க என்னென்னத்தையெல்லாம் பார்க்கணும்னு இருக்கோ, எங்க தலையில எழுதி இருக்கோ தெரியலையே. இயல்பா இருக்கணும், தானா இருக்கணும். அன்பு, மக்கள் சந்தோஷம், மக்கள் வெள்ளம், அது இயல்பா இருக்கணும். கஷ்டப்பட்டு ஆளை கூட்டு வந்து ஒரே மாதிரி எல்லாரையும் உட்கார வச்சு யூனிஃபார்மா போட்டு அப்படி இல்ல. ஒவ்வொரு இடத்துலயும் தன்னெழுச்சியா மக்கள் கூடுறாங்க. உலகத்திலேயே ஒரு கூட்டம் கூடுறாங்க, ஒரு முன்னூறு ரூபா காசு கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, போகும்போது கோட்டர் கொடுக்காம ஒரு கூட்டம் கூடுதுன்னா அது தமிழக வெற்றி கழக கூட்டம் தான். மணி ஒன்பது நெருங்கிருச்சு. திமுக இப்படி ஒரு கூட்டம் நிக்காது. ஏன்னா மொத்த கூட்டமும் டாஸ்மாக்ல போய் நிக்கும், இங்க நிக்காது. எனக்கு முன்னால் மிக சிறப்பாக பேசிய அன்பு தோழர் பெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் ஆசை தம்பி அனஞ்சத்துக்கும் ஒரு அரங்கம் நிறைந்த கைதட்டலை தாங்க. நான் இங்க இல்லையனாலும் என்னுடைய மனசெல்லாம் இங்கதான். நாலு ஸ்பை நான் போட்டிருந்தேன். வந்துட்டாங்களா, மாலை போட்டாங்களா, கொள்கை பாடல் ஆரம்பிச்சிருச்சா, எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். நிறைய சின்ன பசங்களா இருக்கீங்க, தெரிஞ்சுக்கணும். ஒரு மேடை போட்டு தலைமை கழக நிர்வாகி வர்ற வரைக்கும் எப்படியாவது ஆடியன்ஸ் வைக்கணும். மத்த கட்சியில என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒண்ணு போட்டு குத்துப்பாட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. குத்துப்பாட்டு போட்டு நிகழ்ச்சி தொடங்கினா திமுக, கொள்கை பாடலோடு தொடங்கினா தாவே காணா. சாதாரண கட்சி அல்ல தமிழக வெற்றி கழகம். கொள்கைக்காக திட்டமிடப்பட்டு இதுதான் எங்கள் அறுவடை திருநாள் என ஆரம்பிக்கப்பட்ட விதையிலேயே ஒரு சிற்பி சிற்பத்தை செதுக்குவதை போல பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி கொள்கைக்கென பாடலும் கொள்கைக்கென தலைவரையும் உருவாக்கி அந்த கொள்கை என்ற அடித்தளத்தில் நங்கூரமிட்டு கட்டப்பட்ட கோட்டை கொத்தளத்தின் கொள்கை தலைவர் தங்க தளபதி தமிழின தலைவர், தமிழக வெற்றி கழக தலைவர்.
கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மட்டும் எத்தனை கூட்டங்கள் நாங்க நடத்திக்கிட்டே இருக்கோம். அப்ப அது போய் மக்கள் கிட்ட நாங்க சென்று சேர்த்துக்கிட்டே இருக்கோம். இத்தனை பெரிய கூட்டத்துக்கு நடுவுல தன்னை முன்னிறுத்தி, ஒரு நார்சிஸ்ட் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட தன்னை மட்டுமே விளம்பரப்படுத்தி தன்னை மட்டுமே முன்னிறுத்தி தனக்குத்தானே போட்டோ நடத்தி கொள்ளும் தலைவர்களை போல அல்ல, தன் மூலமாக பல கோடி மக்களிடம் அண்ணல் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் கொண்டு சேர்த்த தலைவர் எங்க தலைவர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.